Good morning everybody. காலை நேரத்தில் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவது என் வழக்கம். அதை உபயோகித்து அவை சூரியனின் உதவியுடன் பூ, பழம் போன்றவைகளும் நல்ல காற்றும் நமக்காக உருவாக்குபவை அல்லவா? நம் சுற்றுப்புறத்தை அழகுடன் வைத்திருக்க இவற்றின் பங்கு மிக முக்கியம். நம் மனக்கவலைகளை மறக்கச் செய்யும் மாமருந்தும் இவைகள்தான். காற்றில் அசையும் இவற்றுடன் நம் மனமும் சேர்ந்து மகிழ்ச்சியுறும். நிற்கும் இடத்தை விட்டு வேறு இடம் நகர்ந்து செல்ல முடியாத அவ்வுயிர்களுக்கு நீர் தருவது நம் கடமை. இலைகளின் மேற்பரப்பிலும் நீர் தெளித்து படிந்திருக்கும் தூசுகளை நீக்கினால் ஒளிச்சேர்க்கையும் நன்றாக நடக்கும். அன்றும் ஹோஸ் உபயோகித்து தண்ணீர் தெளித்து கொண்டிருந்தேன். திடீரென பின்னால் இருந்து ஒரு பெரிய பூச்சி பறந்து வந்து ஹைபிஸ்கஸ் இலைகளில் ஊர்ந்து சென்றது. அங்கும் இங்கும் பறந்து பின் ஊர்ந்து சற்று நேரம் கழித்து பறந்து போய்விட்டது. என்ன பூச்சி என்று கூகுள் சர்ச் பண்ணி கண்டுபிடித்தேன். அது ஒரு காட்டுக்குளவி. இது போன்ற குளவிகள் கொட்டினால் மிகுந்த வலி இருக்கும், சில சமயம் இறக்கவும் நேரிடலாம் என்று தெரிந்து கொண்டேன். 3 நாட்கள் கழித்து மறுபடியும் அதே குளவி பறந்து வந்து இலைகளில் ஊர்ந்தது. அப்போதுதான் எனக்கு புரிந்தது, கோடை வெப்பம் தாங்காமல் தண்ணீர் தேடி அது வந்துள்ளது என்று. அது இலைகள் மேல் தங்கியிருக்கும் நீர்த்துளிகளை குடிப்பதை நீங்களே பார்க்கலாம். அடுத்து ஒரு குருவி நீர் அருந்தும் தந்திரம். வாட்டர் டேங்கில் அமைந்திருக்கும் குழாய்களில் கசியும் நீரை டிராப் பை டிராப்பாக அருந்துகிறது.
சில துளி நீரே அதன் தாகத்தை தீர்த்துவிட்டது. இங்கே பாருங்கள், ஒரு சூரிய பறவை கோடை வெப்பத்தை தணிக்க ஓவர்ஃப்ளோ வாட்டரில் குதித்து குதித்து ஆனந்த குளியல் போட்டு கொண்டிருக்கிறது. இதுவும் மூலிகை குளியல்தான். நாம் குற்றால அருவியில் பெறும் சுகமான குளியல் போலவே இதுவும் தண்ணீரின் குளுமையை அனுபவித்துக் கொண்டுள்ளது. சிறு வித்தியாசம், அங்கு போல் இங்கு கூட்டமில்லை. இயற்கையை உற்று நோக்குங்கள், ஓராயிரம் உண்மைகள் புரியும். Thank you for வாட்சிங்.